இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீ சுவரிலே துவாரமிடு என்றார். நான் சுவரிலே துவாரமிட்ட போது இதோ ஒரு வாசல் இருந்தது. இங்கே வேதாகமம் குறிப்பிடுகின்ற சுவர் என்பது நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு சத்ருவால் ஏற்படுத்தப்படுகிற தடைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. நம்மில் அநேகர் முன்னேற்ற பாதையில் தடைகளை பார்த்துவிட்டால் ஒன்று பின்வாங்கி போகிறார்கள், இல்லை என்றால் மாற்று வழியை தேட தொடங்குகிறார்கள். வேறு சிலரோ இந்த தடைகள் தானாக எப்போது விலகுமோ என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை பார்த்து தேவன் ஒருபோதும் மகிழ்ச்சி அடைவதில்லை. தடையை உடைக்கும்படி வழிகளை தேடி முயற்சிக்கிறவர்களை பார்த்தே தேவன் மகிழ்ச்சி அடைவார். அப்படிப்பட்டவர்களையே புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாய் மாற்றுவார். அப்பொழுது அவர்கள் தடையாய் இருக்கும் சுவரை உடைப்பார்கள். அவ்வாறு உடைக்கிற பொழுது அவர்களுக்கான திறந்த வாசலை கண்டு முன்னேறுவார்கள். ஆகவே இந்த நாளிலே நீங்களும் உங்களுக்கு முன் இருக்கும் தடை சுவரை உடைக்க ஆயத்தப்படுங்கள். அப்பொழுது ஆச்சரியமாக உங்களுக்கான திறந்த வாசலை காண்பீர்கள். ஆமேன். அல்லேலூயா.